Sun Astro TV மற்றும் நண்பர்கள், ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய. தற்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி தலைவருமான அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் ஜாதகம் 2025 ஜனவரிலேயே போட்டிருந்தேன். புத்தாண்டு வாழ்த்து சொல்லியிருந்தேன். இப்போ ஏன் இவருக்கு இவ்வளோ சோதனை வந்திருக்கு, அப்படி அந்த சோதனைலேருந்து இவர் வெற்றி பெறுவாரா, இவர் அரசியல் என்ன செய்யும், இவர் அரசியல்லேருந்து பலம் பெறுவாரா, இல்லை பலம் பெறுவது போல் இதுவாகுமா வீச்சாகுமா அப்படின்லாம் ஒரு ஜாதகம் தான் முடிவு பண்ணும். மனிதர்களோ மற்றவர்களோ முடிவு பண்ணுவதில்லை. விதி தான் பலன் செய்யும். விதி விதி விலக்கு, விதி விலக்கு விதியாகாது. ஜோதிடம் என்பது கர்மாவின் கூட்டு பிரம்ம சூத்திரம், பிரம்ம ரகசியங்கள் அதெல்லாம் அணைஞ்சு. அதனால் ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு மனுஷன் வரானும் போது அவனுடைய கர்மாக்கின் பலன், விதி பலன் இதெல்லாம் வந்து வச்சு தான் அவன் ஜாதகம் எழுதப்படும். யாராக இருந்தாலும் எந்த ஒரு உயிர் ஜனித்தாலும் அந்த உயிர் வந்து எந்த அமைப்பின்படி யாரோட சித்தாந்த நிலைப்படி அது வாழும் அப்படின்றது தான். வலிமை பெற்றது வாழும், வலிமை இல்லாதது விழும். இதுதான் விதி. அப்போ இந்த ஜாதக படி எப்படின்னா இவரது வலிமையான ஜாதகம், அதனால் இது வாழும் சொன்னது இந்த வலிமை தான். எடப்பாடியார் அவர்கள் ஜாதகம் வயது வந்து 71 வயதுங்க. இவர் வந்து தற்போது மிதுன லக்னம், கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம். இந்த மிதுன லக்னம், கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிற எல்லாருமே ஒரு குணம் என்னன்னாக்கா, தன்னோடு இருப்பவர்கள், தன்னோடு சேர்ந்தவர்கள், தன்னோடு பயணிப்பவர்கள், இவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு தாயை போன்ற, ஏன்னா சந்திரன் தாய் கிரகம் இல்லையா, தாயை போன்று அனைவரும் அனைவரித்து அணைச்சி கூட்டுக்கிட்டு போகிற மாதிரி. இப்போ ஒரு கோழி குட்டி போட்டிருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு 10 குட்டி போட்டிருக்கோம், இல்லை 8 குட்டி போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த 8ஐயும் அந்த கோழி தான் அடகாக்கும், தன்னோட கூட்டிகிட்டு போகும். பருந்துகள் வந்தால் கூட அதை காப்பாற்ற தான் பார்க்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் இவர் தன்னோட இருக்கிறவங்களை காப்பாற்ற தான் பார்ப்பார். ஏன்னா இவர் ஜாதகம் அந்த மாதிரி. இவரை மிகப்படுத்தி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஜாதகம் நம்மளுக்கு என்ன சொல்லுதோ, இவர் திரு எடப்பாடியார் ஜாதகம் நல்லா பார்த்துங்க. திரு எடப்பாடியார் ஜாதகம், அவர் ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுபடி தான். நாங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் நாங்கள் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. கர்மா என்ன சொல்லுது அப்படின்றது தான். ஏன்னா இன்ன வரைக்கும் நாங்கள் ஒவ்வொரு ஜாதகமும் போட்டுட்ருக்கோம், அது வழிபடி நடக்குது. நண்பர்கள் நிறைய பேர் வாழ்த்து சொல்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் நன்றி. இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய பலனை பற்றி நிறையா போட்டுட்டேன். தற்போது இப்போது எடப்பாடியாருடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு போட்டிருந்தேன். இப்போ சொல்கிறேன் கேளுங்க. இவருடைய ஜாதகம் முதலே கொடுத்துருந்தேன், இருந்தாலும் சிம்பிளாக சொல்கிறேன் ஷார்ட்டாக.
இவர் கடந்து வந்த பாதை மிக மோசமான பாதை, சவாலான பாதை. ஏன் உலகம் வந்திருக்காருன்னா, எப்பயுமே மிதுன லக்னத்துக்கு சோதனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் கன்னியா ராசிக்கு அஸ்த நட்சத்திரத்துக்கு சோதனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கன்னி என்பது ஒரு பெண் வீடு, பெண்ணுக்கு சோதனை வர மாதிரி அந்த சோதனை இருந்து தப்பிக்கிறது சத்தியன்ற தர்மம் தான். அதனால் இவங்க எல்லாமே இவங்களுக்கு வரக்கூடிய சோதனை எல்லாத்தையுமே பனி போல நீக்க கொடுக்கும் கிரகங்கள். அப்போ இந்த நவ கிரகங்கள் பலம் பெறணும் அப்படின்னா 1, 5, 9 இவங்க தான் வந்து கோணாதிபதிகள். அதுக்கு தான் ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 பலம் பெறணும். இந்த பலம் பெறது வந்து எப்படின்னா பிரம்மாஸ்திரம். அப்புறம் 1, 4, 7, 10 இவங்க கேந்திராதிபதிகள், பாவர்கள். இந்த 1, 4, 7, 10 பாவிகள் உட்காரலாம், தப்பு இல்லை. ஆனால் லக்ன பாவிகளாக இருந்தால் கூட லக்ன யோகர்களாக அமைஞ்சிட்டாங்கன்னா தப்பே இல்லை, அவங்களே வரவேற்பாங்க. ஆனால் தான் 5, 10 கூடியவர் 1, 5, 9 கூடியவர்கள் எல்லாமே சுபர் தான். இந்த லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அது கெடக்கூடாது. 5, 9 சுபர் பாவராயணம் மிஞ்சி பலன் செய்யும் சொல்றது. பாவ கிரகங்களோட அந்த அந்த இந்த இணைச்சேர்க்கை இருந்தால் கூட அந்த பாவர்களை கெட விட மாட்டாங்க, நல்லதை செஞ்சு கூட்டின்னு வந்துடும் இந்த ஜாதகம். அதுதான் ஒரு ஜாதகத்துல 5, 9 கெடக்கூடாது சொல்றது. அப்போ ஒரு ஜாதகத்துல 5ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன். லக்னாதிபதி யாரு? புதன். 9ஆம் அதிபதி யாரு? சனி. இந்த 3 பேரும் யோகாதிபதிகள் தான், நல்லா இருக்காங்க. அதனால தான் இவர் சனி எப்பொழுதுமே உழைப்பாளி, 9 கூடியவர், உழைக்காம எந்த ஒரு பொருளுமே வாங்காது. அதனால விவசாயம் உழைப்பு, இவருடைய எந்த ஒரு செயலுமே உழைப்பு, உழைச்சு உழைச்சு தான் முன்னேற முடியும். இப்படி ஒரு அமைப்பு இன்னைக்கு வந்திருக்கார், அது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இவருடைய ஜாதகப்படி இவர் சந்திர திசையில பிறந்தாரு ஜனன காலத்துல. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து புதன் திசையில சுக்கிர புத்தி போய்கிட்டு இருக்கு. இந்த புதன் சொல்றது எப்படின்னா, அவர்தான் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய லக்னாதிபதி. இப்ப 5 கூடியவர் யாருனாக்கா சுக்கிரன், பலமான ஒரு அமைப்பு, இது ஒரு அணி. 9 கூடியவர் யாருன்னா சனி, இவங்களாம் நல்லா இருக்காரு. இப்போ வந்து எப்படின்னா புதன் தசையில சுக்கிர புத்தி வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். புதன் வந்து லக்னாதிபதி, முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும் சார். ஏன் முயற்சிகள் வெற்றியாகுதுன்னா, இங்க லக்னாதிபதி நல்ல அமைப்புல இருக்கார், லக்னத்துல கேது வேற இருக்கார், ஞானம். அதனால எந்த ஒரு அறிவை விட மிஞ்சினது ஞானம். படித்து படித்து பலன் அனுபவிப்பது என்பது பட்ட படிப்பினுடைய படிப்பறிவு. ஆனால் அதை தாண்டின ஒரு அறிவு எப்படின்னா, பொதுவான அமைப்புகளில், அதாவது ஏழாவது ஒரு அறிவு, மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம், சூட்சமம், இவங்களுக்கு அது அந்த கேது உணர்த்திரும். அது ஆன்மீக வழியாக இருந்தாலும் அவர் எந்த வழியில் அவர் நாடுறாங்களோ அந்த வழியில் அந்த கேது வந்து அதை தொழில் வழியாக மாறினாலும் அரசியல் எந்த அமைப்பில் போனாலும் அந்த கேது அவங்களுக்கு லக்னத்திலே இருக்கனாலும் அதை எடுத்து கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, இவர் லக்னத்துக்கு 10ல சூரியன் திக்பலம் பெற்றிருக்கார், சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கார். அந்த உச்சபலம் பெற்ற வீட்டில் தான் சனி உச்சமாக இருக்கார். அப்போ இங்கே 5 குடையவனும் உச்சபலம், சனி இங்கே உச்சபலம். அதனால தான் சார் அவர் வில் பவராக இருக்கார். ஒன்று. இங்கே சூரியன் எப்படின்னா ஒரு அரசியலுக்கு தேவையான கிரகமே 5 கிரகம் சார். சூரியன் புதன், சூரியன் புதன். ஆனால் சூரியனோட சேர்ந்த சுக்கிரன் வந்து இருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு லாபம், வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால இந்த புதன் இருக்கிறது சூரியன் இருக்கிறது அப்படின்னா பிரபஞ்ச ரகசியங்களை எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும், ஒரு மனிதனுடைய சித்தாந்தத்தை வெளிப்படுத்தும், அரசியலை வந்து முதன்மை பெறும். இவருக்கு இந்த அரசியல் முதிர்ச்சி என்பது இவருக்கு படிப்படியாகவே வந்துடும். இவருக்கு குழந்தையிலேயே அது சின்னதுலேயே அந்த இது வந்துடும், அந்த கலை ஆர்வம். ஏன்னா அந்த கலைக்கு உரியவரே லக்னாதிபதி தான், அவர் தான் புதன். ஆனால் அந்த கலைக்குரிய புதனே இவருக்கு யோகாதிபதி. அப்போ அந்த புதன் வந்து எப்படின்னாக்கா சனியோட வீட்டில் இருக்கார், உச்சம் பெற்ற ஒரு கிரகத்தை வீட்டில் இருக்கிறார். அவர் யார் லக்னாதிபதினா லக்னாதிபதி புதன். அவரே சனியோட வீட்டில் இருக்கார். சனி யாரோட வீட்டில் இருக்கார்? சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். இப்படி செயின் மாதிரி ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று 1 5 9 சொல்லிட்டு 1 1 1 அப்படியே ஒரு லாக் மாதிரி ஒரு முக்கோண வடிவத்தில் எல்லாமே ஒன்றா அமைஞ்சிருக்காங்க. இது யோகா அமைப்பாக இருக்குது. அப்போ இந்த லக்னத்துக்கு 3 கூடிய சூரியன், அவர் யாருன்னா முயற்சி. இவர் எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி. ஏன்னா அதுக்கான தசை வந்துருச்சு, இதுதான் இது போயிட்டு இருக்கு. அதனால தான் வந்து 5 9 குறை சுவர் பாவரான மிஞ்ச பலன் செய்யும் சொன்னது தான். அப்ப அந்த சுக்கிரனோட சூரியன் சேர்ந்ததுனால அரசு பீடம், அரசு உடைமை, ஆளுமை, அதிகாரம், இது எல்லாமே ஒரு அமைப்பா அவருக்கு அந்த கட்டமைப்புக்குள்ள இவர் வந்திருக்கார். இவர் கடந்து வந்த பாதை சொன்ன பாருங்க, சவாலான பாதை. ஒரு மனுஷனுக்கு நெருக்கடி வரலாம், ஆனா இவருக்கு வந்த நெருக்கடி நிற்கவும் முடியாம, சொல்லவும் முடியாம, மெல்லவும் முடியாம, என்ன பண்றதுன்னு தெரிய முடியாது. அவ்வளோ நெருக்கடிகளை பொறுமையை காத்தா இருப்பாருங்க. அதுதாங்க சுக்கிரன். பொறுத்தாருக்கு பூமி சொந்தம்னா இதுதான் சார். அப்ப பொறுமையா இருந்து வலிமை உள்ளது வாழும் பாருங்க. அவர் மனசுல அந்த வலிமையோடு இருந்தார். அதுதான் இது பிரகாசிக்குது. இந்த கிரகங்கள் இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்குது. ஒண்ணு, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதுக்கு இதை சொல்றேன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்ப இவங்களால இது செய்தா இது நல்லா இருக்கும், இவங்களால இது சொன்னா இது செயல்படும் அப்படின்ற இந்த தத்துவ அடிப்படையில திருவள்ளுவர் அவர்களை சொல்றார். அதை அந்த அமைப்பை இவர் பின்பற்றார் பாருங்க. இவர் சொல்றதை பூரா இன்னைக்கு வலைதளங்கள்ல பெருமைக்கான ஒரு விஷயத்தை கொண்டு போகுது பாருங்க. அது காரணமே இவர் தான். யார் சொன்னா மக்களுக்கு போய் கேட்கும். அப்ப ஜனவசியம், ஜன தொடர்பு, இது எல்லாமே இங்க வருது. அப்ப கம்யூனிகேஷன் இது எல்லாமே இங்க கம்யூனிகேஷனுடைய கட்டமைப்புக்குள்ளாரே நல்லா இருக்கு. அப்ப அந்த ஆளுமை என்ப அந்த அதிகாரங்கிறது அந்த எல்லாமே அங்கே வேலை செய்யுது. அப்ப இவர் நல்ல அமைப்புல இவர் அரசியலை கொண்டு போறார். இவர் அரசியல் இருக்கக்கூடிய இந்த அமைப்புக்குள்ள ஒரு ஒரு தன்னோட சேர்ந்தவங்க எல்லாரையும் ஒரு நிலைப்படுத்தி கொண்டு போறார், நல்ல பாதையில கொண்டு போறார். இது ஒரு அரசியல் இப்பதான் கொண்டு போகுது. ஆனால் இதுல வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது.
அதாவது எப்படின்னா, இதே லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு தான். ஆனால் லக்னத்துக்கு 12ல மறைஞ்சு அவர் யோகரா மாறுறார். ஒன்று. ரெண்டாவது எப்படின்னா, 10ஆம் இடம் திக்பலம் பலம் பெறுது இந்த லக்னத்துக்கு. சூரியன் தான் அரசு பீடம். அவரே வந்து அரசாங்க அமைப்புக்கு அவர் அதுக்குள்ள போறார், அந்த கட்டமைப்புக்குள்ள கொண்டு போறார், அரச வலிமைப்படுத்துறார். ஒன்று. அதுக்கு அடுத்தது புதன் பலமா இருக்கார். ராகு எங்க இருக்காருன்னா லக்னத்துக்கு 7ல இருக்கார். லக்னத்துல கேது இருக்கார். அப்ப அந்த ராகு வந்து சனி வேற ஒரு மூணாவது பார்வையா பார்க்கனால, சனி யார் இந்த லக்னத்துக்கு 9 கூடிய யோகாதிபதி. அப்ப பாக்கியாதிபதி ராகுவை பார்க்கும்போது ராகு வந்து தனுசு வீட்டில் இருக்கார். சனியினுடைய மூணாவது பார்வை ராகுவை பார்க்கும்போது சனி வக்ர நிலையில தான் பார்க்கிறார். ஆனா உச்சம் பெற்று பார்க்கிறார், வக்ர நிலையில பார்க்கிறார். ஆனால் அந்த ராகுவை பார்க்கறனால அந்த ராகுவும் அந்த தனுசு வீட்டில இருந்து தன்னுடைய பலத்தை அதிகப்படுத்துவார். அப்ப இங்க ராகு வேலை செய்து, சூரியன் வேலை செய்து, புதன் வேலை செய்து, சுக்கிரன் வேலை செய்து, குரு வேலை செய்து, அப்ப எல்லா கிரகங்களும் இங்க பலம் பொருந்தி நிற்கிறனால இது ராஜ அம்சம் சொன்னது. இதுக்கு தான் வந்து 1 5 9 கூடியவர்கள் யாருனாக்கா இவங்க வந்து பிரம்மாஸ்திரம். இவருக்கு சனி கிடைச்சிருக்கார் பாருங்க. இந்த 1 5 9 சனி முக்கியமா வந்திருக்காரு. இதுதான் மகா பிரம்மாஸ்திரம். ஆனால் தான் இந்த நேரத்துல இவரை எதிர்த்து ஒரு அரசியல் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவருக்கு நல்ல திசை போயிட்டு இருக்கு. 5 கூடியவன் யாரு? பூர்வ புண்ணியாதிபதி. அவர் தான் இப்போதைக்கு புத்தி நடத்துறார். ஆனா திசை நடத்துற புதன் மிக வலிமையா இருக்கனால இவர் என்ன சொல்றாரோ அரசியல் அதுதாங்க முடிவு. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அதனால இந்த அரசியல் பலம் பெறும் இவருடைய அமைப்பு. இன்னும் ஒரு சில வாரத்துல குரு பெயர்ச்சியாக இருக்கார். இது வந்து எப்படின்னா அதிசார பெயர்ச்சி. அதாவது வாக்கிய சித்தாந்தப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி 10வது மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இன்னும் ஒரு சில வாரங்களில். அப்போ இந்த நிகழ்வு எப்படின்னா, குரு வந்து 11ல வர்றது வலிமை. அதாவது 10ஆம் இடத்துல இது வரைக்கும் இருந்த குரு வந்து இந்த லக்னத்துக்கும் இந்த ராசிக்கும் அவர் வந்து இப்போ 10ல இருக்கிறது சில பதவிகள், சில அந்த அமைப்புகளில் வந்து அலைச்சலை கொடுக்கும். ஆனால் இது 11க்கு வரும்போது யோகத்தை கொடுக்கும். அதாவது எப்படின்னா, குருவே தன்னுடைய உச்ச வீட்டில் வந்து உட்கார்றார். கடகராசி உச்ச வீட்டில் வந்து உட்காந்து தன்னுடைய 5வது பார்வையை இந்த ராசி, எந்த ராசி, இவருடைய கன்னி ராசிக்கு 3வது இடத்தை பார்க்கிறார். எங்க 11ல இருந்து தன்னுடைய 5வது பார்வையாக 3வது வீட்டை பார்க்கிறார். 3வது வீடு யாருதுன்னா செவ்வாவுடைய வீடு. செவ்வாய் யாரு? அரசாங்கத்தினுடைய ஆளுமை, அதிகாரம் செல்லக்கூடிய, அதிகாரம் பண்றக்கூடிய இடத்துல அந்த செவ்வாய், அந்த செவ்வாவுடைய வீட்டை பார்க்கிறார் தன்னுடைய 5வது பார்வையாக. அப்ப செவ்வாவுடைய பலம் அங்க பெறும்.
அப்போ அதுக்கு பேர் குரு மங்கள யோகம். குரு பார்க்கறதுனால செவ்வாய் வீட்டை பார்க்குறார், குரு மங்கள யோகம் இயல்பாகவே வந்துடும். ஒன்று, இந்த குரு பார்க்குற காலத்தில் பொதுவான அந்த அமைப்பில் இப்போதைக்கு குரு இவரை பார்த்துட்டு இருக்கிற அந்த குரு பார்த்துட்டு இருக்கிற அந்த காலத்தில் அந்த நிகழ்வில் செவ்வாயும் இப்போ கடந்து போறார், குரு பார்வையிலும் இருக்கார். அது முயற்சி சாணம் வெற்றின்ற மாதிரி. அதுக்கு அடுத்தது குரு தன்னுடைய ஏழாவது பார்வையை பூர்வ புண்ணியசானத்தை பார்க்கிறார். எப்பயுமே பொது கோச்சாரத்தில் கூட பூர்வ புண்ணியசானத்தை யாருக்கெல்லாம் குரு வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குதோ புத்திரரால நன்மை, வேலை கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், வீடு வாங்குவாங்க, இடம் விட்டு இடம் போனாலும் வருமானங்கள் அதிகமாக இருக்கும், வெளிநாடு போவாங்க. இது எல்லாமே குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால எல்லா சுபமும் நடக்கும் தர அதிருப்திகளை ஒதுக்கி வைக்கும். இதுதான் குரு. ரெண்டாவது அவர் பார்க்குற இடம் கலத்திர சாணத்தை பார்க்குறாரு. அப்ப கலத்திர சாணம் எப்படின்னா அது ஒரு கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கு பொது கோச்சர்ல. அப்ப கம்யூனிகேஷன் நெட்வொர்க்னா அவர் சொந்த வீட்டை அவரே பார்க்குறாரு. உச்ச வீட்டுல இருந்து அவர் சொந்த வீட்டை பார்க்கும்போது இன்னும் பலம் அதிகம். அதாவது பெரிய தீவுடைய சட்டில தீச்சட்டி எரியுது இல்லையா, கோவில்ல ஒரு நெய்யுடைய விளக்கு எரியுது இல்லையா, அந்த நெய் விளக்குல இன்னும் நெய்யை ஊத்துற மாதிரி, யாகசாலையில நெய்யை ஊத்துற மாதிரி, யாகங்கள் வந்து பிரம்மாண்டமா காட்சி கொடுக்குற மாதிரி. அப்ப ஒரு யாகமே இங்க வந்து குரு பகவான் அந்த இடத்துல வழங்குறார். அப்ப வந்து குரு பகவான் எந்த இடம்னா அவருடைய சொந்த வீடு மீன ராசியவே அவர் நாயகன் பார்க்கிறார்னா அது பெரிய பலங்க. அது ஒரு நட்பு சாணம், கலத்திர சாணம், தன்னோட சேர்ந்தவங்களை காப்பாத்துற இடம். அந்த இடம் இந்த நேரத்துல யாரெல்லாம் அவரோட போய் நிக்கிறாங்களோ அவங்களாம் உயர்ந்துருவாங்க. இதுதான் விதி. அப்ப சொந்த பந்தமா போய் சேர்ந்தாலும், சொந்த உறவுகள் சேர்ந்தாலும், அவங்க குழந்தைங்கள் எங்கேயாவது ஊருக்கு போய் வந்திருந்தாலும், அந்த குழந்தைங்கள், அவங்க பேர பிள்ளைங்கள் யாராக இருந்தாலும் அவரோட இந்த நேரத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாமே பலம் பெறுவாங்க. இது ஜோதிட விதி, அவ்வளவுதான். மற்றபடி இவருடைய கிரக அமைப்பு இப்படி நல்லா இருக்கு. இந்த குரு வந்து ஒரு 2.5 மாத காலங்கள் இருந்து மீண்டும் அவரு தன்னுடைய இயல்பான இடத்துக்கு போயிடுவார். அவர் வக்ர நிலையில மீண்டும் மிதுனத்துக்கு போய் வக்ரமாவே இருப்பார். அதுக்கு அடுத்தது மே மாசம் 2026 மே மாசம் தான் அவர் பயிற்சி ஆகுறார். அதுக்கு முன்னாலே இந்த வேலையெல்லாம் நடக்கும். அப்போ இந்த ஸ்கேல் எல்லாமே வந்து இந்த எலெக்ஷனுக்குள்ளாரே நடக்கிறனால இவருக்கு சாதகமாக இருக்குதுன்னு தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் விதி. அதனால எடப்பாடியார் அவர்கள் ஜாதகம் பலமா இருக்கு. பலகீனன்றதுக்கு அந்த இடத்துல இடம் இல்லை. உடல் பலம், மனபலம், ஆரோக்கிய பலம், தேக பலம் எல்லாமே நல்லா இருக்கனால இவருடைய ஆளுமை வரவேற்கக்கூடியது. மக்களுடைய சக்திகள் இவருக்கு பெருகும். இவருடைய ஜாதகம் நல்லா இருக்கு. ஓம் நம சிவாய.